நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய கடற்படையின் tenth plus two BTech entry திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இலவச பிடெக் படிப்பில் சேர்ந்து பட்டம் பெற்று இந்திய கடற்படையில் அதிகாரியாக பணிபுரிய விரும்பும் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம், நம்பிக்கையை இழக்காதிருந்தால் என்ற புகழ்பெற்ற வாசகத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பணியின் பெயர் Permanent Commissioned Officer Executive and Technical Branch. காலியிடங்கள் முப்பத்தி ஆறு. வயது வரம்பு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுக்கும் இடைப்பட்ட தேதியில் பிறந்திருக்க வேண்டும். கல்வித் தகுதி இயற்பியல், வேதியியல், கணித பாடங்கள் அடங்கிய பிரிவில் ப்ளஸ் டூ படித்து குறைந்தது எழுபது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஜேஇஇ மெயின் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை ஜேஇஇ மெயின் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் பெற்றிருக்கும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்படுவர். இது பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் தகுதியானவர்களுக்கு தெரிவிக்கப்படும். நேர்முகத் தேர்வு நடைபெறும் மாதம் மே மாதம் நடைபெறும். நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடங்கள் பெங்களூர், விசாகப்பட்டினம், கொல்கத்தா, போபால். பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் இந்திய கடற்படையால் வழங்கப்படும் இலவச பிடெக் படிப்பில் சேர்த்து கொள்ளப்படுவர். இப்படிப்பு நாலு வருட கால அளவினை கொண்டது.
பிடெக் படிப்பில் applied electronics, mechanical, communication, electronics போன்ற பிரிவுகளில் ஏதாவது ஒரு பொறியியல் பிரிவை தேர்வு செய்து படிக்கலாம். மேற்கண்ட படிப்பிற்கான அனைத்து செலவுகளும் இந்திய கடற்படையால் வழங்கப்படும். படிப்பை வெற்றிகரமாக முடிப்பவர்கள் இந்திய கடற்படையில் அதிகாரியாக பணியமர்த்தப்படுவார்கள்.
நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்பவர்களுக்கு ஏசி வகுப்பு ரயில் கட்டணம் வழங்கப்படும். பிடெக் படிப்பிற்கான வகுப்புகள் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கும். கேரள மாநிலம் எலிமலாவில் உள்ள இந்திய கடற்படை கல்லூரியில் நாலு வருடம் படிப்பு வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை W W W dot join Indian navy dot govt dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைன் முறையில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். இது போன்ற பயனுள்ள வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.